ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள், நிச்சயமாக நடக்கும். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும்? இதற்கு விடிவே இல்லையா சாயப்பா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய். சில நேரங்களில் என் மீதும் கோபமும் படுகிறாய். சில சமயங்களில் தவறான முடிவையும் எடுக்க நினைக்கிறாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது. உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாமல் தவிக்கவும் செய்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்கு யாருமே இல்லையே, என்னை புரிந்து கொள்வோர் யாருமே இல்லை என ஆதங்கப்படுகிறாய். கலங்க வேண்டாம் என் செல்லமே, கலங்காதே. உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? ஒன்று மட்டும் மனதில் நினைவில் வைத்துக்கோ. தாங்க முடியாத கஷ்டத்தை என்றுமே என் செல்ல பிள்ளைக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகனோ மகளோ கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது, தன் மகளோ மகளோ நிர்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்ச்சியாக இருப்பானா? சற்று யோசனை செய்து பார். உன்னோடு உன்னில் நானும் அழுகிறேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். எழுந்து நில், துணிந்து எழு, நம்பிக்கையோடு எழு. இந்த சாயப்பா உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் உன்னை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை ஒரு பாதுகாப்பு வளையத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் கொண்டு என் பெயரையும் என் நாமத்தையும் உச்சரித்துக் கொண்டே வா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று அனைத்தையும் சமாளிக்கிறேன். நான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்துக் கொண்டுதான் வருகிறேன். என் பிள்ளையான உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நிறைய செய்வேன், நன்கு செய்வேன். சற்று பொறுமையாக இரு. அதே நேரத்தில் என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? இதோ நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறப்போகிறாய். இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்திருக்கிறது என் செல்ல பிள்ளைக்கு. நீ என்னோட துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ நீ விரும்புவது சற்று தாமதமாவதும் உன் கர்ம வினையினால்தான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. அதுவரை சற்று அமைதியாகவே இரு. நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் இந்த சாயப்பா செய்வேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
எனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்பொழுது யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம். உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய்து எடுத்துவிடு. உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தாரர்களை சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாயே, ஏன்? எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, அது கொடியது. உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடம் கூட வேண்டவே வேண்டாம் கோபம். அது மிகவும் கொடிமா கொடியமானது. ஏன்? அனைவரிடமும் நீ அன்பாக பேசிப்பார், பேசி பழகு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது, புரிந்து கொள். முதலில் நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கிச் சென்று கொண்டே இரு. நீ அதை அடைய இந்த சாயப்பா நிச்சயமாக துணையாக இருப்பேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கிறேன். உன் ஒட்டுமொத்த செயலுக்குமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். இனி நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். ஆகவே அவசரப்படாமல் மட்டும் இரு. பதற்றப்படாதே, கோபப்படாதே. பொறுமையாக எந்த ஒரு காரியத்தையும் செயல்படத் தொடங்கு. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் சட்டென்று நினைத்து சட்டென்று முடிவு எடுக்க வேண்டாம். பொறுமையாக நிதானமாக யோசித்து முடிவெடு. உன் எதிர்காலத்தின் மீது நீ முழு நம்பிக்கையை முதலில் முதலில் உன்னையே நீ நம்பு. உனக்கே உன் வாழ்க்கையில் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கஷ்டம்தானே. இன்னொன்று சொல்லட்டுமா? நல்லவர்கள் என்றுமே தோற்றதில்லை, நல்லவர்கள் என்றுமே தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. இன்னொன்று சொல்கிறேன், கஷ்டத்தை சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு. நம்பிக்கை கொள். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்லதொரு பலன்களை நிச்சயமாக உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான மிகுந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது எனது கடமை அல்லவா? ஆகவே வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாகவே தேடி வரும். ஏனென்றால் என் பரிபூர்ண அருளாலும் ஆசையாலும் இன்று முதல் உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு. நான் சொல்வதை கேள்.
முக்கியமாக வார்த்தைகளில் கவனம் இருந்தாலே அன்பே அதிகரிக்கும், பாசத்தை உணர்த்தும், பிரச்சனை என்ற பேச்சே வராது. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், சொல்லை கொட்டினால் அள்ள முடியாது. புரிகிறதா? வார்த்தைகள் கவனம் வேண்டும் என்றுதான் நான் அடிக்கடி உன்னிடம் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். அது உன்னையும் உன் குடும்பத்தாரையும் உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோரும் உன்மேல் கோபக்காரன், அவன் அவசர புத்திக்காரன், கோபக்காரன் என்று உன்மேல் பழி சொன்று விடுவார்கள். உனக்கென்று ஒரு பேரை முத்திரை குத்தி விடுவார்கள். அது உனக்கு தேவையா? நிச்சயமாக அது தேவையே இல்லை. முள்ளால் குத்திய காயம் மாறிவிடும், சொல்லால் குற்றின காயம் ஆறாது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனால் உலகையே உன்னுள் அடக்கிக் கொள்ள முடியும். இரண்டு கை தட்டினால்தான் ஓசை வரும். ஒருவர் கோபம் கொள்ளும்போது மற்றொருவர் விட்டு கொடுத்து போய்விட்டாலே அந்த வாழ்க்கை சுபமாகவும் நல்லதொரு நிகழ்வாகவும் நல்லதொரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளும். ஆகவே இதுதான் உன் வாழ்க்கை என்று உன் சாயப்பா தீர்மானித்து விட்டேன். நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். ஆகவே நீ உனக்காக நான் இருக்கிறேன். உன் குறைகளை என்னிடம் மட்டுமே கூறு. நான் அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்து விடுவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஏனென்றால் பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமில்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில் தான் உள்ளது. ஆகவே எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் மனதில் உள்ள குமுறல்களை இந்த சாயப்பா நான் அறிவேன். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, அது உன் வீரம். ஒருவர் உன் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். உண்மையாக கூட இருக்க வேண்டியதில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே அது உனக்கு சாதகமாக இருக்கும். யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் இந்த சாயப்பா நிகழ்த்தப் போகிறேன். நான் காட்டும் வழியில் நீ பயணித்துச் செல். நீ நிச்சயம் உயர்வாய், மகிழ்வோடு இரு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.